Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய வேதாகம வினாடி வினாவின் 23வது எபிசோட்ல ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட் நான் உங்களுக்கு எடுத்து வந்திருக்கிறேன். ஒரு எளிமையான கேள்வி, ஆனா ஒரே ஒரு கேள்விதான், 7 விதமான பதில்கள் அதுல இருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வேதாகமத்துல ஒரே நேரத்துல ஆண்டவர் பெயர் சொல்லி அழைக்கும் போது 2 முறை கூப்பிட்டு இருப்பார். அப்படிப்பட்டதான 7 நபர்கள் வேதாகமத்துல இருக்கிறாங்க. உடனே உங்களுக்கு ஞாபகத்து வரலாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் நான் கொடுத்துறேன். சாமுவேலே சாமுவேலே என்று கர்த்தர் கூப்பிட்டார் இல்லையா? அதே போல 7 பேர் இருக்கிறாங்க. 7 பேருடைய பெயர்களும் உங்களுக்கு தெரியுமா? 10 வினாடிகள் உங்களுக்கு தரேன், நீங்க ட்ரை பண்ணுங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு என்லைட்டிங்காக இருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். முதலாவதாக ஆதியாகமம் 22:11 ஆண்டவர் கூப்பிடுறாரு, ஆபிரகாமே ஆபிரகாமே. 2 டைம்ஸ், 2 முறை ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கர்த்தர் அழைத்தார். இரண்டாவதாக ஆதியாகமம் 46:2 சொல்லப்பட்டிருக்கும், யாக்கோபை பார்த்து யாக்கோபே யாக்கோபே என்று அழைத்தார். மூன்றாவதாக யாத்ராகமம் 3:4 பார்க்கிறோம், மோசே மோசே என்று அழைக்கிறதை நம்ம அதுல பார்க்கிறோம். 1 சாமுவேல் 3:10 நான் ஏற்கனவே சொன்னது போல சாமுவேலே சாமுவேலே என்று கர்த்தர் அழைத்தார். லூக்கா 10:41 மார்த்தாளே மார்த்தாளே என்று அழைத்தார். ஆறாவதாக லூக்கா 22:31 சீமோனே சீமோனே என்று அழைத்தார். கடைசியாக ஏழாவதாக அப்போஸ்தலர் 9:4 சவுலே சவுலே என்று அழைக்கிறதை பார்க்கிறோம். இந்த 7 நபர்கள் தான் இந்த வேதாகமத்திலே ஆண்டவரால் 2 முறை ஒரே நேரத்துல அழைக்கப்பட்டவர்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அநேக வேதாகம வினாடி வினாக்களும் அநேக செய்திகளும் கர்த்தருடைய வார்த்தைகளும் இதுல போஸ்ட் பண்ணப்படுகிறது. மிகப்பெரிய ஆசீர்வாதமாக உங்க வாழ்க்கையில இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு பக்கத்து பெல் ப்ரெஸ் பண்ணுங்க. பாய்.